ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்ததும் வெங்காயம், ஜீரகம், இடித்த 2 பல்லு பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதை கொஞ்சமாக வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கணும். ஒரு 1/4 கிலோ புடலங்காய் கட் பண்ணி எடுத்துருக்கேன். தொளிச்சு வச்சுட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு ஊற வச்சு எடுத்துருக்கேன் ஒரு 15 நிமிஷமாக. நீங்கள் உடனே செய்யணும்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் வெது வெதுப்பான சுடுதண்ணி ஊற்றி நீங்கள் பருப்பை ஊற வச்சிங்களாக்கும் கொஞ்சம் நல்லா நமக்கு ஊறி வரும் பாசிப்பருப்பு. காய்க்கு தேவையான உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய். இப்போ காயெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது 5 நிமிஷம் சிம்மில் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். 5 நிமிஷம் நல்லா மூடி போட்டு வதக்கி வச்சு இன்னொரு 2 நிமிஷம் நம்ம ஓப்பனில் வச்சு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா 2 நிமிஷம் நம்ம சிம்மிலே போட்டு நம்ம காயை நல்லா ஓப்பனில் வச்சு நல்லா வதக்கி எடுத்தாங்க. வதக்கி எடுத்தாச்சு. நல்லா புடலங்காயும் பாசிப்பருப்பும் நல்லாவே வெந்திருக்கு. நான் இந்த சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். உடனே நீங்கள் பாசிப்பருப்பு நனையப்பட விட்டு போச்சுன்னா ஒரு 10 நிமிஷம் நல்லா சுடு தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் ஊற வச்சிங்களா டக்குன்னு ஊறிடுங்க. நம்ம பொரியல் எல்லாம் காயெல்லாம் ரெடி பண்ணி வெட்டி வரும்போது இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அருமையான பாசிப்பருப்பு போட்டு புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாம்பார் சாதத்து கூட நல்லா காரமாக ஒரு குழம்பு வச்சா கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ரெசிபிஸ் எல்லாம் பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. நிறைய பேர் பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.